abbas அதாவது நம்ம இதயம் அப்படிங்கிற ஒரு மகத்தான காதல் காவியம் படைத்த கதிர் கண்களில் பட்டு காதல் தேசம் படத்தில் வந்து ஹீரோவா அறிமுகமானார் நம்ம abbas. அந்த முதல் படத்திலேயே பார்த்தீங்கன்னா இளம் கன்னிகளின் நெஞ்சங்களை கொள்ளை கொண்டார். அவருடைய சாமிங்கான அந்த லுக்கும் பர்சனாலிட்டியும் இலசுகளின் மனதை பதைபதைக்க வைத்தன. அதன் விளைவா அவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் கூட்டமே உருவானது. ஆனால் அவருடைய அடுத்தடுத்த படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாக இருந்தாலும் கூட அதில் மிக முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்கணும். என்னவென்றால் அவர் எப்படி முதல் படமான காதல் தேசமே டபுள் ஹீரோ சப்ஜெக்டோ அதே மாதிரி தான் நம்ம abbas ஹிட்டு கொடுத்த பல படங்கள் டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் தான். உதாரணத்துக்கு நம்ம சொல்லுவோமே, மின்னலே மாதவனும் அப்பாஸும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. விஐபி சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அதில் பிரபுதேவாவும் அப்பாஸும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இது மாதிரியான பல உதாரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய வாய்ப்புகள் மங்க ஆரம்பிச்சுது. அவருடைய படங்கள் பெருசாக ஓடாமல் போச்சு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா படையப்பா படத்தில் ரஜினிக்கு மருமகனா ஒரு என்ன சொல்கிறது கிட்டத்தட்ட ரொம்ப டம்மியான கேரக்டரில் நடித்தார். அதுக்கப்புறம் ஹேராமில் கமலோட வந்து சேர்ந்து ஒரு மிக முக்கியமான அதே சமயத்தில் ஸ்கோப் குறைவாக உள்ள கதாபாத்திரத்தை பண்ணார். ஏன்னா ஹேராமில் வந்து நமக்கே தெரியும் அந்த கேரக்டர் பண்ணியிருப்பார். ஒரு நல்ல படம் அப்படிங்கிறத தவிர அப்பாஸுக்கு அது ஒரு பெரிய மரியாதை. பட் எந்த விதத்திலையும் பயனளிக்கவில்லை. அதுக்கப்புறம் அவர் கமலே கூப்பிட்டு பம்மல் கே சம்பந்தம் படத்துலேயும் வாய்ப்பு கொடுத்தாரு செகண்ட் ஹீரோவா, அதுலேயும் நடிச்சிருப்பாரு. அந்த படம் வெற்றி படம்னாலும் பெரிய அளவில் பூம் ஆகி abbas வந்துட்டாரா அப்பெல்லாம் யாரும் சொல்லவே கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய வாய்ப்புகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சு அவர் ஃபேமிலியோடு சேர்ந்து இந்தியா விட்டே போயிட்டார். நியூசிலாந்துக்கு போய் அங்கே பெட்ரோல் பங்கில் வேலை செய்கிறது, மெக்கானிக்காக வேலை செய்கிறது, இந்த மாதிரியான வேலை செய்தான் தன் மகள் மகனை வளர்த்து ஆளாக்கினேன்னு சமீபத்தில் பேட்டி கொடுக்க உடைந்தே போய்விட்டார்கள் நம் abbas ரசிகர்கள். ஏன்னா அப்பாஸுக்கு இந்த நிலைமையா அப்படி இப்படின்னு. இப்போ ஒரு வழியாக சோசியல் மீடியா காலம் என்பதால் இந்த மாதிரியான வீடியோக்களை பார்க்க வேண்டிய நிர்பந்தம் ஆடியன்ஸ் வந்துவிட்டதால், சாத்தியம் வந்து விட்டதால் அவருக்கு வந்து இப்போ மீண்டும் ஒரு கம்பேக் வாய்ப்பு கிடைச்சிருக்குது. என்ன அப்படின்னா இப்போ நம்ம gv Prakash இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய படத்தில் மிக மிக முக்கியமான கேரக்டரில் abbas நடிக்கிறார் அப்படிங்கிற தகவல் தான். ஏற்கனவே 50 பேர்த்துக்கு மேலே, அதாவது 50 படத்துக்கு மேலே abbas நடிச்சுக்காரு. இப்போ மீண்டும் 10-15 வருடத்துக்கு அப்புறம் ரீஎன்ட்ரி, கண்டிப்பாக அவருக்கான அங்கீகாரம் கிடைக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். இன்னொரு பக்கம் அவர் வந்து ஏற்கனவே இந்த நடிகர் சங்கம், அப்புறம் வந்து IPL, ICL இந்த மாதிரி ஃப்ளோவில் வந்து நம்ம நடிகர் சங்கம் கிரிக்கெட் நடச்சு பார்த்தீங்களா, அதில் கலந்துக்கிட்ட போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து சில ஹீரோக்களை குற்றம் வைத்தார். விஷால் போன்ற ஹீரோக்கள் வந்து தன்னை வந்து ஏமாற்றி தான் வந்து அவர் வந்து குற்றச்சாட்டு வைத்தார். அதுக்கப்புறம் வந்து மீண்டும் தமிழ் சினிமாவுக்கு என்ட்ரி ஆகிறார். கண்டிப்பாக அப்பாஸுக்கு இந்த என்ட்ரி மிக மகத்தான சூப்பர் ஹிட் என்ட்ரியாக அமையும்னு நம்ம உறுதியாக நம்புவோம். இங்கே யாரெல்லாம் அப்பாஸோட வெறித்தனமான ரசிகர்கள் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.